முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மெனோபாஸ் மாதிரி முன்னாடியேவும் ஓவுலேஷன் நின்று போயிடுது. ஸோ அதனால இப்போ எல்லாம் வந்து ஏஎம்ஹெச் பார்க்க டியூப்ஸ் வந்து நம்ம அல்ட்ராசவுண்டில் பார்க்க முடியாது. பீரியட்ஸ் நின்னதுக்கு அப்புறமா ஹீமோக்ளோபின் பார்ப்பாங்க. ஏன்னா நம்மள அனிமியா வந்து ரொம்ப காமன். நிறைய ப்ரொசீஜருக்கு நம்ம செமனோட பேராமீட்டர்ஸ் செமனை வந்து பார்ப்பாங்க. அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் பார்ப்பாங்க. அதில் ப்ரொக்ரெசிவ் மொட்டிலிட்டி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, ரிப்பீட்டடாக சில பேருக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிருக்கலாம், இல்லை repeated I U I failure, I V F failure அப்படிலாம் வந்ததுன்னா பேபி உருவாகணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பேபி வந்து யூட்ரஸில் தங்கும். I am Doctor Ezhilarasi, gynecologist, laparoscopic surgeon, fertility specialist, Mahalakshmi Multi Speciality Hospital and Maha Fertility Center, Ulundurpet. Fertility treatment அப்படின்னு போகும்போது என்னென்ன டெஸ்ட் எல்லாம் பார்ப்பாங்க, நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகிட்டு போகலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஃபீமேலுக்கு ஒரு அல்ட்ராசோனோகிராஃபி பண்ணுவாங்க. அது வந்து மோஸ்ட்லி த்ரீ டி ஸ்கேனாக பார்ப்பாங்க. ஏன்னா யூட்ரைன் கேவிட்டிக்குள்ளே ஏதாவது இருக்கா, செப்டம் இருக்கா, பாலிப் இருக்கா, ஃபைப்ராய்டு இருக்கா அப்படின்னு அதை பார்ப்பாங்க. அடுத்தது myometrium, muscle layer of the யூட்ரஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபைப்ராய்டா, அடினோமயோசிஸா, அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அனாமலிஸ், யூட்ரஸ் வந்து ஒரு யூட்ரஸாக இருக்கா, ரெண்டு யூட்ரஸாக இருக்கா, இல்லை ரெண்டு ப ஜாயின் ஆகி இடையில செப்டமாக இருக்கா, ரெண்டு சர்விக்ஸ் இருக்கா, அந்த மாதிரியும் பார்ப்பாங்க. அதை தவிர டியூப்ஸ் வந்து நம்ம அல்ட்ராசவுண்டில் பார்க்க முடியாது. அதனால ஹெச்எஸ்ஜின்னு ஒரு டெஸ்ட்டு ஆஃப்டர் பீரியட்ஸ் நின்னதுக்கு அப்புறமா எடுக்க சொல்லி சொல்லுவாங்க. ஓவரி ஓவரியை பார்க்கணும் அல்ட்ராசவுண்டில். அதில் எத்தனை ஃபாலிக்கிள்ஸ் இருக்குது, நல்லா அடிக்குவேட் ஃபாலிக்கிள்ஸ் இருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லை பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்கா, இல்லை ஹெமராஜிக் சிஸ்ட் அப்படின்னு இருக்கா, இல்லை டெர்மாய்டு சிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பல்லு ஹேரு அதெல்லாம் இருந்து பிறப்புலேருந்தே ஒரு சிஸ்ட் இருக்கும், அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஓவரியோட பொசிஷன் வந்து கரெக்டாக தான் இருக்கா, இல்லை ரொம்ப வைடாக போயிருக்கா, இந்த மாதிரியெல்லாம் வந்து அல்ட்ராசவுண்டில் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் blood டெஸ்ட் பார்ப்பாங்க. blood டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா A M H level பார்ப்பாங்க. A M H level எதை வந்து இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபாலிக்குல் உருவாகும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ எல்லாம் நிறைய பேருக்கு முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி மெனோபாஸ் மாதிரி முன்னாடியேவும் ஓவுலேஷன் நின்று போயிடுது. ஸோ அதனால இப்போ எல்லாம் வந்து A M H பார்க்குறது ஒரு மஸ்ட்டாக மாறிடுச்சு. அப்போ தான் வந்து நமக்கு ஃபர்டிலிட்டியோட ரிசர்வ், அதாவது ஃபாலிக்குலோட ரிசர்வ் நமக்கு அப்போ தான் தெரியும். அடுத்தது ஹீமோக்ளோபின் பார்ப்பாங்க. ஏன்னா நம்மள அனிமியா வந்து ரொம்ப காமன். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய ப்ரொசீஜருக்கு நமக்கு ஹீமோக்ளோபின் இல்லைன்னா கஷ்டமாயிடும். ஸோ அதனால் ஹீமோக்ளோபின் பார்ப்பாங்க.
இப்போது டயபெட்டிஸ் வந்து நிறைய பேருக்கு வருது, அதனால சுகர் பார்ப்பாங்க. அதோட ஹெச்பிஏஒன்சி, அதாவது ஒரு டைம் சுகர் பார்க்குறதுல நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது சில நேரங்களில். அதனால ஹெச்பிஏஒன்சி பார்த்தோம்னா லாஸ்ட் த்ரீ மந்த்ஸுக்கு சுகரோட லெவல் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி, விடிஆர்எல், ஹெச்பிஎஸ்ஏஜி இதெல்லாம் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டில் போகிறதுனால நம்மளுடைய பிளட்டில் வந்து இந்த மார்க்கர்ஸ்லாம் இருந்ததுன்னா பின்னாடி ப்ராப்ளம் வரும், பேபிக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து முன்னாடியே நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். அடுத்தது ப்ளீடிங் டைம், கிளாட்டிங் டைம் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா சில நேரங்களில் ப்ரொசீஜர்ஸ்க்கு போகிறதுனால ப்ளீடிங் டயதிசிஸ் ஏதோ இருக்கா அப்படிங்கிறத ரூல் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தைராய்டு. தைராய்டு வந்து ஓவுலேஷனுக்கு ஒரு மஸ்டான ஹார்மோன், பேபிக்குமே ஒரு எசென்ஷியலான ஹார்மோன். ஸோ அதனால தைராய்டு லெவலையும் செக் பண்ணுவாங்க. Sometimes other hormones like F S H, L H அந்த மாதிரி ப்ரொலாக்டின் இந்த மாதிரி ஹார்மோன்ஸையும் செக் பண்ணுவாங்க. இதை தவிர வெஜினல் ஸ்வாப், அதாவது வெஜினால இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அது வந்து எண்டோமெட்ரியமில் வந்து இன்ஃபெக்ஷனை காஸ் பண்ணும். ஸோ அதுக்காக வேண்டியும் இதை வந்து பார்ப்பாங்க. இன் இன்கேஸ் யூரினரி சிம்டம்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா யூரின் ரொட்டீனும் பார்ப்பாங்க. இப்போது சில ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் அதிகமாக வர்றது டென்டல் கேரிஸ்னால வர்றதுனால சம் டென்டல் செக்கப் கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃபீமேல்ஸ்க்கு பண்ணுவாங்க இந்த டெஸ்ட்டு. மேல்ஸ்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினாக வந்து செமனோட பேராமீட்டர்ஸ், செமனை வந்து பார்ப்பாங்க. அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் பார்ப்பாங்க, including fructose and total count, morphology and எவ்வளோ வந்து மொட்டிலிட்டி இருக்குது, அதில் ப்ரொக்ரெசிவ் மொட்டிலிட்டி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது இப்படின்னு வேரியஸ் ஃபேக்டர்ஸை வந்து பார்ப்பாங்க. அதை வந்து அனலைஸ் பண்ணி இப்போ எல்லாம் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு அனலைஸும் வந்திருக்கு. அதை அனலைஸ் பண்ணி அதை ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதை தவிர blood test, haemoglobin, thyroid, H B A one C, H I V, V D R L, அது தவிர ஒபிசிட்டி அந்த மாதிரி இருந்ததுன்னா லிப்பிட் ப்ரொஃபைல், இசிஜி அந்த மாதிரியும் எடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் மெயினாக வந்து fertility ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் போகும்போது இந்த டெஸ்ட்டை ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. இதில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளங்கள் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்கேஸ் இப்போ ஐவிஎஃப்க்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க, என்டோமெட்ரைட்டிஸ் மாதிரி தெரியுது அப்படின்னா ஹிஸ்ட்ரோஸ்கோப் பண்ண சொல்லுவாங்க. சிடி ஒன் தேர்ட்டி எயிட்டுன்னு எண்டோமெட்ரியல் பயாப்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தவிர இன்கேஸ் ஓவரியன் சிஸ்ட் இருக்குன்னா டியூமர் மார்க்கர்ஸ் பார்ப்பாங்க. எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குன்னா சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ப்பாங்க. எம்ஆர்ஐ பார்க்க சொல்லுவாங்க. பவல் ஒட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கணுன்னா எம்ஆர்ஐ பார்க்க சொல்லுவாங்க. அதே மாதிரி மேலுக்கு வந்து ஒலிகோஸ்போமியா இருக்குது, டெரட்டோஸ்போமியா ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஹார்மோனல் அசே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அல்ட்ராசவுண்டு ஸ்க்ரோட்டம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரிப்பீட்டடாக சில பேருக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆயிருக்கலாம், இல்லை repeated I U I failure, I V F failure அப்படின்லாம் வந்ததுன்னா ஹெச்எல்ஏ மேட்சிங், அதாவது ரெண்டு பேருக்கும் ஹெச்எல்ஏ மேட்சிங்கில் ஒரே மாதிரி இருந்ததுன்னா, ஆக்சுவலாக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கெலாம் ஒரே மாதிரி இருக்கணும். ஆனால் பேபி உருவாகணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பேபி வந்து யூட்ரஸில் தங்கும். அதனால ஹெச்எல்ஏ மேட்சிங் பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் கேரியோடைப்பிங் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு அப்புறமா பார்ப்பாங்க. எல்லாத்தையும் ஒரே டைமில் பார்க்கணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே எல்லாமே முடிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க பாடி எப்படி ரெஸ்பாண்ட் ஆகுது, அவங்களோட ஹிஸ்ட்ரி, அவங்களோட ஃபேமிலியல் ஜெனட்டிக் டிசீஸு, இதையெல்லாம் டிபெண்ட் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து டெஸ்ட்ஸுங்களெல்லாம் சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட்டுங்களுக்கெல்லாம் என்ன ரீசன்னும் நீங்கள் கேட்டுக்கலாம், ஏன் இதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதோட இன்ஃபரன்ஸை வச்சு அதில் நிறைய இம்ப்ளிகேஷன் வர்றதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம இன்னும் நல்ல ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அத்தனை டெஸ்ட்டும் பண்ணுறது. சில நேரங்களில் ரிப்பீட்டட் ஃபெயிலியர்ஸ் ஆகும்போது எரா அப்படின்னு ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் பேட் ஆப்ஸ்டெட்டிக் ஹிஸ்ட்ரி ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க, TORCH infections and anti nuclear antibody இருக்கா, லூப்பஸ் ஆன்டிகோஆகுலண்ட் இருக்கா, இல்லை த்ராம்போஃபிலியா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு எல்லாமே சில டெஸ்ட் எல்லாமே பண்ணுவாங்க. இன்கேஸ் ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் இருக்குது அப்படின்னா பிஜிடி அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. எம்ப்ரியோலேருந்து ஒரு செல் எடுத்து அதில் வந்து ஜெனட்டிக் அந்த ஜெனட்டிக் டிசீஸ் இருக்கா அப்படின்னும் பார்த்து அந்த டெஸ்ட்டை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்தந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி நிறைய டெஸ்ட்டு வந்து சென்டர்ஸில் பண்ணுவாங்க. இதெல்லாம் தான் டெஸ்ட்டு யூஸ்வலாக ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு ஃபாலோ ஃபார் மோர்.